பேசின் 100 ரூபா பாருங்க. இந்த பேசின் 100 ரூபா. சும்மா மலிவு பாருங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. இந்த கப்பெல்லாம் 200 ரூபா பாருங்க. இந்தா இதெல்லாம் 200 ரூபா. இந்த இது 200 பாருங்க. இந்த பொருளெல்லாம் 100 ரூபா பாருங்க. சின்ன சின்ன ரே எல்லாம் இருக்குது பாருங்க. புதுசாக வந்திருக்கு. அதெல்லாம் இந்த எங்கால எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபா பாருங்க. சின்ன பிள்ளை இந்த சாப்பாட்டு கோப்பமாகி பாருங்க. நல்ல டிசைனில் இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் 150 ரூபா.
சோடி 150.
அப்படிங்களா? இது 150 ரூபா சோடி.
சோடி 150.
அடித்த விலை 495 ரூபா. வெறும் 200 ரூபாய் தான் கொடுக்கணும் பாருங்க. சும்மா மலிவு பாருங்க. இந்த பேசின்லாம் 200 ரூபா. சில்வர் பேசின், சில்வர் கோப்பை, இந்த பிளாஸ்டிக் ரே இருக்குது பாருங்க. தட்டு ஒவ்வொரு கலர், நல்ல கலர் வள்ளி ஃபுல்லாக கத்தி தான் பாருங்க. 200 ரூபா. வேறு டென்னிஸ் பால் இருக்குது பாருங்க, 200 ரூபா பாருங்க. இந்த கிளே வாளி வெறும் 200 ரூபா பாருங்க. செமையாக இருக்குது பாருங்க. மற்ற எங்கால பேசின் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 200 ரூபா பாருங்க. இது 200 ரூபா. அந்த எங்கால கால் மீதி இருக்குது பாருங்க, 200 ரூபா. எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளைகள் விளையாட்டு காட்ட முடியாது அந்த மேளம் அடிக்கும் பொம்மை அது பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இந்த சாப்பாட்டு பெட்டியெல்லாம் 250 ரூபா பாருங்க. பெரிய சைஸ் இந்த டப்பாலாம் தண்ணி போட்டல் இதெல்லாம் 350 ரூபா பாருங்க. டிசைன் இருக்குது பாருங்க. மாதிரி இந்த கிளாஸ் இருக்குது பாருங்க. இது 350 ரூபா. சும்மா வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் அரசர் சந்திலாம் நிற்கிறோமே. அந்த கடையில் ஒரு ஃபேன்சி கடை இருக்குது. முதல்ல 2-3 வீடியோ போட்டிருப்பேன். இந்த கடையில் இப்போ புதுசு புதுசாக நிறைய சாமான் எல்லாம் வந்திருக்கு. அப்போ தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இது எவ்வளோ இருக்குன்னா அந்த பாருங்க, செல்வமகால் கல்யாண மண்டபம் இருக்குல்லோ, அதுலேருந்து ஒரு 50 மீட்டர். அப்படி இங்கால வந்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நாச்சிமா கோயில் 50 மீட்டர். அப்படி இங்கெல்லாம் அரசர் சந்தி அதுலேருந்து ஒரு 10 மீட்டர் தான் வரும் பாருங்க. அதெல்லாம் இருக்குது இந்த கடை. அப்படியும் தெரியாட்டி பாருங்க, இதில் யாழ் பெரியவள மகா வித்தியாலயம் இருக்குது. அதுக்கு பக்கத்து பில்டிங் தான் பாருங்க. உள்ளே பாப்போம் என்ன மாதிரி சாமான் என்னென்ன வந்திருக்குன்னு புதுசாக பாருங்க. இந்த பொருளெல்லாம் 100 ரூபா பாருங்க. சின்ன சின்ன ரே எல்லாம் இருக்குது பாருங்க. புதுசாக வந்திருக்கு. அதெல்லாம் இந்த காணொலி போடுறேன்னு பாருங்க. முதல்லலாம் அவ்வளோ சாமான் இல்லை இருந்தது. அந்த வித்தியாசமான சாமான்லாம் இப்போ கூட வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் சின்ன ரே இருக்குது பாருங்க. 100 ரூபா, வெறும் 100 ரூபா பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. சில்வர் பிளாஸ்டிக்கில் இருக்குது, இந்த இதில் வட்டத்தில் இருக்குது பாருங்க.
அப்படி எங்களை கண்ணாடி இருக்குது 100 ரூபா. வேறு ஜூஸ் புளிகள் இருக்குது 100 ரூபா. அப்புறம் இங்கே மக்கள்லாம் வந்திருக்கு பாருங்க. இந்த விலை தெரியல கேட்டு சொல்லுவோம். அப்படி இங்கால ஏபட்டு இருக்கு 100 ரூபா. என்ன பாருங்க, இது அலி ரேசரை புள்ளி என்ன பாருங்க, ஒரு சூப்பி போத்தல் மாதிரி சொல்லியிருக்காங்க 100 ரூபா. அவ்வளோ அலி ரேசன் சேர்த்து இந்த சூப்பி போத்தல் சேர்த்து 100 ரூபா வரும் 100 ரூபா. மாதிரி இந்த டப்பா 100 ரூபா பாருங்க. இந்த ஒரு கரண்டியோட 100 ரூபா. மாதிரி இந்த போத்தல் 100 ரூபா. அப்படி எங்களை பிக் ரேசர்லாம் இருக்கிறதெல்லாம் 100 ரூபா. அப்படி எங்களை கத்தி இருக்குது, கத்தி 100 ரூபா. இந்த டம்ளர் 100 ரூபா. மாதிரி இந்த கரண்டி எல்லாம் 2 பீஸ் 100 ரூபா. இந்த பிளாஸ்டிக் கரண்டி 2 பீஸ் 100 ரூபா. எங்களை போத்தில் 100 ரூபா. இந்த டப்பா 100 ரூபா. இந்த கத்திரிக்கோல் 100 ரூபா. அது எங்களை சில்வர் கரண்டிகள் இருக்குது. மற்றது உடுப்பு துவைக்கிற ப்ரஷ் இருக்குது பாருங்கள், இதுவும் 100 ரூபா. இந்த அதில் போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே சுகமாக என்னென்னா எல்லா பொருள்களுக்கும் விலை அந்தந்த இடத்துலேயே கட்டி கிடக்கு. நீங்கள் குழம்ப தேவையில்லை, உடனே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க. இந்த கரெக்ட் வர்றது 100 ரூபா. மாதிரி இந்த கப் 100 ரூபா பாருங்க. அந்த சோப் கேஸ் 100 ரூபா. எங்கால கத்தி 100 ரூபா. அப்படி எங்கால இந்த சட்டிமான அளவு இருக்குது பாருங்க. இந்த பஞ்ச் 4 100 ரூபா. அப்படி இந்த கப்பெல்லாம் 100 ரூபா பாருங்க, 100 ரூபா. இந்த குப்பைகள்ற வாய்பர் இந்த இது இருக்குல்ல தட்டு, இது 100 ரூபா. அப்படி இங்கால ஷீப்பெல்லாம் இருக்குது 100 ரூபா. இங்கே இந்த பேசின் 100 ரூபா பாருங்க. இந்த பேசின் 100 ரூபா. சும்மா மல்லிகை பாருங்க, எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. இங்கே இந்த பிளாஸ்டிக் சாப்பாடு பட்டி இருக்குது பாருங்க, இதெல்லாம் 100 ரூபா பாருங்க. ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 100 ரூபா பாருங்க. அது இந்தால ப்ரஷ் வைப்பாங்க தட்டு பாருங்க, அது 100 ரூபா. இப்போ தான் ஆட்கள்லாம் வந்து வேண்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. அப்படியே குமிச்சு கிட சாமான பாருங்க. இப்படி இதெல்லாம் 100 ரூபா பாருங்க. ஃபுல் சாமானம் பாருங்க. இந்த சீப் இருக்கு, சீப் செட் 100 ரூபா பாருங்க. அப்படியே அப்படியே இந்த ப்ரஷ் இருக்குது பாருங்க, இந்த ப்ரஷ் 100 ரூபா.
எங்கால எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபா பாருங்க. சின்ன பிள்ளை இந்த சாப்பாட்டு கோப்பமாகி பாருங்க, நல்ல டிசைனில் செய்திருக்காங்க பாருங்க. இதெல்லாம் 150 ரூபா. பாருங்க, இது எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபா பாருங்க. இந்த கண்ணாடியெல்லாம் 150 ரூபா பாருங்க. அப்படி எங்கால இந்த சில்வர் பேசி 150 ரூபா பாருங்க. இங்கே அந்த எலிப்பொறி இருக்குது பாருங்க. எலிப்பொறி 150 ரூபா பாருங்க. கனகாலம் இந்த எலிப்பொறியை கண்டு. அது இந்த கரண்டி 150 ரூபா. மற்றது கொழுக்கட்டை விற்கிறது பாருங்க, இது 150 ரூபா. அது இந்த கரண்டி இருக்குது பாருங்க, கரண்டி 4 கரண்டி இருக்குது, 150 ரூபா. வேறு இந்த ப்ரஷ் இருக்குது, டொய்லெட் கழுவுற ப்ரஷ் 150 ரூபா. நிறைய பாருங்க, ஒவ்வொரு டிசைனுக்கு இருக்குது. சும்மா வீட்டு வரல வைக்கிறதுக்கு வடிவுக்கு பாருங்க. இதெல்லாம் 150 ரூபா பாருங்க. மற்றது சின்ன பிள்ளைகள் இந்த கொம்பாஸ் பட்டி மாதிரி பாருங்க, பென்சில் மாதிரி இருக்கிறாங்க, கொம்பாஸ் பென்சில் வைக்கலாம், 150 ரூபா. மற்ற இதில் இடியப்பத்தட்டு இருக்குது பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 இடியப்பத்தட்டு 150 ரூபா. மற்ற எங்கால தண்ணி போத்தல் இருக்குது, இதெல்லாம் 150 ரூபா. மற்ற இந்த வாளியெல்லாம் 150 ரூபா பாருங்க. அப்படிங்களா பிரஷ் 150 ரூபா. இங்கே பூச்சி மூட்டை இருக்குது பாருங்க, இதுவும் 150 ரூபா. அது எங்கால இது 150 ரூபா சோடி.
சோடி 150. சோடி 150. சோடி 150, இதெல்லாம் 150.
பாருங்க, இந்த போத்து 150 ரூபா பாருங்க. இந்த கரண்டியோட 150 ரூபா பாருங்க. இந்த போத்து சோடி 150 ரூபாய் பாருங்க. கிட்டத்தட்ட 1.75 ரூபா தான் முடியுது பாருங்க.
கிளாஸ் எல்லாம் புதுசாக வந்து எல்லாம் 200.
ஓ ஓ எடுக்கணும். இப்படி எங்கால உடுப்பு கொள்கிற இருக்குது பாருங்க, இது 150 ரூபா.
இந்த டப்பா.
மாதிரி இந்த டப்பா எல்லாம் 150 ரூபா பாருங்க. இந்த ரே 150 ரூபா. மாதிரி இந்த குப்பை கழுறது பாருங்க, இது கொஞ்சம் பெரிய சைஸ் பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது 150 ரூபா. இங்கே உண்டியல் இருக்குது, யானை உண்டியல், இது 150 ரூபா. மாதிரி கை க்ளோஸ் இருக்குது பாருங்க, நல்ல கை க்ளோஸ் சோடி 150 ரூபா பாருங்க.
அப்படி இங்கால வடி இருக்குது பாருங்கள், 150 ரூபா. அதே இந்த கரண்டி இருக்குது பாருங்க, 150 ரூபா. எத்தனை பாருங்க, இந்த கரண்டி சூடி 150 ரூபா பாருங்க. அப்படிங்கிற அந்த வடி இருக்குது பாருங்க, பெரிய பெரிய சைஸ் வடி பாருங்க, 150 ரூபா பாருங்க. அதே இந்த கரண்டி 150 ரூபா, அலுமினிய கரண்டி பாருங்க, இது 150 ரூபா. வேறு சோப் கேஸ் இருக்குது பாருங்க, தட்டு, இது 150 ரூபா. ப்ரெஸ் எல்லாம் வைக்கலாம், 150 ரூபா. மாதிரி அது கூட்டு கூட இருக்கிற தடி பாருங்க, இது 150 ரூபா. மற்ற கண்ணாடி 150 ரூபா. இதில் கொம்பாஸ் பட்டி 150 ரூபா பாருங்க, சின்ன பிளாஸ்டிக் பட்டி பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது. வேறு எங்களை சீப் இருக்குது, இது 150 ரூபா. மாதிரி இந்த கோப்பை எல்லாம் இருக்குது, 150 ரூபா. அப்படியே இந்தியாவில் வந்தால் இதெல்லாம் 200 ரூபா பாருங்க. இந்த பேசின்லாம் 200 ரூபா. சில்வர் பேசின், சில்வர் கோப்பை, இந்த பிளாஸ்டிக் ரே இருக்குது பாருங்க, தட்டு ஒவ்வொரு கலர், நல்ல கலர் வழியில் இருக்குது பாருங்க, நல்ல க்ரீன் கலர் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 200 ரூபா. அப்படி இங்கால இந்த வடி இருக்குது பாருங்க, இது 200 ரூபா பாருங்க. இது ஆயில் பெரிய சைஸ் வடி பாருங்க. நம்மளை கையை வச்சு காட்டுறேன்னு பாருங்க, இந்த பெருசு இந்த பாருங்க, அதில் ஒரு சாணம் கிட்ட வருது, 200 ரூபா. வேறு இந்த ஸ்ப்ரே 200 ரூபா. மற்றது இந்த சோப் கேஸ், ப்ரஸ் கேஸ் பாருங்க, இது 200 ரூபா. மற்ற இந்த கெண்டி 200 ரூபா பாருங்க, தண்ணி கெண்டி பாருங்க, பிளாஸ்டிக்கில் வந்துருக்கு. மற்ற இந்த மொப்பர் 200 ரூபா. மற்றது இந்த தும்புத்தறி 200 ரூபா பாருங்க. அடித்த விலை 495 ரூபா, ஆனால் வெறும் 200 ரூபாய் தான் கொடுக்கணும் பாருங்க. அப்புறம் எங்களை சின்ன பிள்ளைகள் வேறு அந்த பவுல்ஸ் இருக்குல்ல பாருங்க, சவல் மேட்ச் இருக்கிறாங்க, இது வெறும் 200 ரூபா. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. அது எங்களை கை க்ளோஸ் இருக்குது, இது கொஞ்சம் பெரிய கை க்ளோஸ், இது 200 ரூபா சோடி. மாதிரி எங்களை போட்டில் மாதிரி இந்த சின்ன வாளி எல்லாம் இருக்குது 200 ரூபா. அப்படி எங்களை இந்த உண்டியல் இருக்குது பாருங்க, ஆப்பிள் உண்டியல் பாருங்க, இது 200 ரூபா. தண்ணி டேப் இருக்குது பாருங்க, இது 200 ரூபா. ரேஞ்சு டெப்பன், ரேஞ்சு டெப் தான் 200. மற்றது இதுவும் இருக்குது ப்ரெஸ் மாதிரி தான், தண்ணிக்கெல்லாம் போட்டுருன்னு நினைக்கிறேன், இது 200 ரூபா. வேறு சின்ன பிள்ளைகள் இருந்தால் ப்ரெஸ் இருக்குது பாருங்க, பெஞ்சில் கொப்பி வைக்கலாம், 200 ரூபா. அப்படி எங்கால முட்டமாக இருக்குது பாருங்க, விளையாட்டு ஜாமான் உண்டு, 200 ரூபா பாருங்க. அது எங்கால இந்த எழுத்து இருக்குது, சிங்கள எழுத்து வல்ல இருக்குது, சின்ன பிள்ளைகள் படிக்கக்கூடிய மாதிரி, இது 200 ரூபா. மாதிரி இந்த கத்தி 200 ரூபா பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க கத்தி, இது ஃபுல்லாக கத்தி தான் பாருங்க, 200 ரூபா. மாதிரி அந்த டென்னிஸ் பால் இருக்குது பாருங்க, 200 ரூபா.
அப்படி இங்கால இந்த கரண்டி இருக்குது பாருங்க. இந்த 12 கரண்டி 200 ரூபா பாருங்க. மாவல் தேயிலியல் கிள்ளக்கூடிய மாதிரி கணக்கான கரண்டி 200 ரூபா. மற்ற இந்த தட்டு 200 ரூபா பாருங்க. மா குழைக்கிறது, மற்றது ஃப்ரை பண்ணலாம், அதெல்லாம் 200 ரூபா. மற்ற சின்ன டிசைன் இது இருக்குது பாருங்க, கப் உண்டு. படவிக்கு வைக்கலாம், சும்மா நார்மலாக சின்ன சின்ன சாமான் வைக்கலாம் பாருங்க, அது 200 ரூபா. அதே நான் சில்வர் வடி இருக்குது 200 ரூபா. அதை பாருங்க, இதுவும் 200 ரூபா பாருங்க. டிசைனுக்கு யாரு கிஃப்டாக கொடுக்குறோன்னா கொடுக்கலாம். மற்றது இது வந்துருக்கு. இது என்ன கிளே போலாம் கிடக்கு, கிளே தான் 200 ரூபா பாருங்க. ஒரு சின்ன ஒரு வாளியில் வருது பாருங்க, எப்படி இருக்குங்க பாருங்க. இந்த கிளே வாளி வெறும் 200 ரூபா பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க. அப்படி இங்கால கத்திரிக்கோல் இருக்குது பாருங்க. இந்த கத்திரிக்கோல் 200 ரூபா. அடுத்து மசாஜ் பண்ணுறது இருக்குது பாருங்க, கையில் வச்சு, இது 200 ரூபா. மாதிரி எங்கால தண்ணி போத்தல் இருக்குது பாருங்க. தண்ணி போத்தல்லாம் 200 ரூபா பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது. மாதிரி இந்த ஜக்கு இருக்குது பாருங்க, இது 200 ரூபா. மாதிரி எங்கால ரிம் போத்தல் இருக்குந்தா, ஒவ்வொரு கலர் ரிம் போத்தல் இருக்குது பாருங்க, இதெல்லாம் 200 ரூபா. அதே எங்கால ஸ்க்ரூ டிரைவர், இந்த பென்சில் இருக்குது, பென்சில் செட் 200 ரூபா பாருங்க. 12 பென்சில் 200 ரூபா. மாதிரி எங்கால பேசின் இருக்குது பாருங்க, இதெல்லாம் 200 ரூபா பாருங்க. பாருங்க, இப்போல்லாம் புதுசாக வந்துருக்கு கப்பெல்லாம் பாருங்க. இந்த கரண்டி பாருங்க 200 ரூபா பாருங்க. நல்ல பெரிய கரண்டி ஒன்று பாருங்க, சில்வர் கரண்டி 200 ரூபா. மாதிரி இந்த கப் இருக்குது பாருங்க, இந்த கப் 200 ரூபா. அப்படி இங்கால போத்தல் இருக்குது, கண்ணாடி போத்தல் பாருங்க, கண்ணாடி போத்தல் 200 ரூபா பாருங்க. மூடியெல்லாம் போட்டு ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இப்படி இந்த கிளாஸ் இருக்குது பாருங்க, இதெல்லாம் 200 ரூபா. இங்கே ஐசிங் போடுறது இருக்குந்தா, கேக் ஐசிங் போடுறது இது 200 ரூபா. மற்ற அந்த கிளிப் இருக்குது, குடுப்பு காய விடுறது, இந்த செட் அப்படியே 4 8 12 24 கிளிப் 200 ரூபா. அப்படியே இங்கே டப்பாவில் இருக்குது பாருங்க. இந்த இதில் வடி இருக்குது பாருங்க, எப்படியும் வித்தியாசமான வடி பாருங்க, இது 200 ரூபா. அப்படி சின்ன கூடை எல்லாமே இருக்குந்தா, இதெல்லாம் 200 ரூபா பாருங்க. இப்படி இங்கே சின்ன சின்ன கப் எல்லாமே இருக்குந்தா, இது 200 ரூபா. அந்த எங்களை கால் மீதி இருக்குது பாருங்க, 200 ரூபா. எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. அந்த எங்களை பெரிய பெரிய கரண்டியெல்லாம் இருக்குது. அதில் முன்னுக்கு காட்டுறேன் வெளியே பாருங்க, இதில் அடிச்சிருக்கையில் முன்னுக்கு இருக்குது விலை. அப்படி இங்கால செருப்பெல்லாம் இருக்குது 200 ரூபா. மாதிரி இந்த டப்பா இருக்குது பாருங்க, இதெல்லாம் 200 ரூபா பாருங்க. இப்போ இந்த இதில் இருக்கிற டப்பா எல்லாம் 200 ரூபா தானே. இந்த டப்பா 200 ரூபா பாருங்க, மூடியெல்லாம் போட்டு 200 ரூபா. ஒவ்வொரு டிசைனில் இருக்குது இதில். நிறைய இந்த புனல் இருக்குது பாருங்க, பெரிய சைஸ் புனலை, கிட்டத்தட்ட ஒரு சாணா விட கொஞ்சம் பெருசு, 200 ரூபா. மற்ற இந்த கப் இருக்குது பாருங்க, புதுசாக இருக்குது டிசைன் பாருங்க, 200 ரூபா பாருங்க. இந்த நியூ மாடல் டிசைன் இப்போ தான் வந்திருக்கான். அப்படி ஒவ்வொரு ஒரு டிசைன் இருக்குது பாருங்க. இந்த இது 200 ரூபா. அது எங்களை ஐஸ்கிரீம் கப் இருக்குது பாருங்க, இது 200 ரூபாயா.
அப்படிங்கால கப்பெல்லாம் இருக்குது 200 ரூபா. இதெல்லாம் 200 ரூபா ஃபுல்லாக. அதங்கால சாப்பாடு பட்டி இருக்குது சின்ன பிள்ளைகள். இதெல்லாம் 200 ரூபா. ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. இந்த கப்பெல்லாம் 200 ரூபா பாருங்க. இந்தா இதெல்லாம் 200 ரூபா. இந்த இது 200 ரூபா. இதெல்லாம் 200 ரூபா. இப்போ வந்துருக்கு புதுசாக பாருங்க. முதல் எடுத்து வீடியோ போட இதில் இல்லை, இந்த இப்படியான கப்பெல்லாம் இல்லை. இப்போ புது புது சாமான்லாம் கணக்காக வந்துருக்கு. அப்படி இங்கால பாருங்க, இதெல்லாம் 250 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் 250 ரூபா. இந்த பாருங்க தொங்குது பாருங்க. இது சின்ன பிள்ளைகள் விளையாட்டு காட்ட வேண்டியது அந்த மேளம் அடிக்கும் பொம்மை அது பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த இது கிளிமாய் இருக்குது பாருங்க. இந்த விளையாட்டு சாமான் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த சின்ன நாய்க்குட்டி, சின்ன கார் எல்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் 250 ரூபா. அது இங்கால இந்த கிளாஸ் எல்லாம் 250 ரூபா. அடுத்து பாருங்க, இந்த கரண்டி 250 ரூபா பாருங்க. பெரிய கரண்டி ஒன்று பாருங்க. என்ன கிட்டத்தட்ட 1.5 அடி நீளம் பாருங்க தடியோட 250 ரூபா. வேறு இந்த சேவியர் பேப்பர் இருக்குது பாருங்க. 2 4 6 8 10 10 பேக்கெட்டும் 200 ரூபா. மற்ற இந்த டப்பா 200 ரூபா பாருங்க. பெரிய ஒரு டப்பா உண்டு பாருங்க. ஆக்கள்லாம் இப்போ தான் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, இந்த சாப்பாடு பெட்டியெல்லாம் 250 ரூபா பாருங்க. பெரிய சைஸ் இந்த டப்பாலாம் 250 ரூபா. இப்படி இந்த டப்பாலாம் 250 ரூபா பாருங்க. இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குது பாருங்க. அது எங்களை ரிம்போத்தல் இருக்குது, இது 250 ரூபா. அந்த சில்லர் கிளிப்பெல்லாம் இருக்குது 250 ரூபா பாருங்க. இந்த விளையாட்டு ஜாமான் 250 ரூபா. அது இந்த ரிம்போத்தில் 250 ரூபா பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது. அது இந்த கரண்டி இருக்குது பாருங்க. 12 கரண்டி 250 ரூபா. அது இந்த மொப்பர் இருக்குது பாருங்க, இது 250 ரூபா. இந்த பிளாஸ்டிக் இதோட வந்தது பாருங்க, கவரோட வந்தது 250 ரூபா. மற்ற நார்மல் இதுவும் இருக்குது பாருங்க, இதுவும் 250 ரூபா, கவர் இல்லாதது. அப்படி எங்கால உடுப்பு தூக்குற கேங்கர் இருக்குது பாருங்க. இதில் 6 இருக்குது, 6 250 ரூபா. அது எங்கால பேசின் கோப்பியல் இருக்குது பாருங்க, ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்குது. எல்லாம் 250 ரூபா. அது இந்த வாழையில மாதிரி ரே இருக்குது பாருங்க, இதெல்லாம் 250 ரூபா பாருங்க. இந்த இதெல்லாம் 250 ரூபா பாருங்க. நல்ல டிசைன் உண்டு பாருங்க. ஒரு இலை மாதிரி செய்திருக்காங்க பாருங்க.
அப்படி இங்கால இருக்குது பாருங்க, போட்டல் இருக்குது பாருங்க, தண்ணி போட்டல்கள். இதெல்லாம் 350 ரூபா பாருங்க. டிசைன் இருக்குது பாருங்க, ஒவ்வொரு டிசைனில் இந்த ஒயிட்டில் இருக்குது, க்ரீனில் இருக்குது, இந்த ஒரு டிசைன் பாருங்க. உங்களுக்கு தேவையான கலரில் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் இந்த வாளியெல்லாம் 350 ரூபா பாருங்க. மாதிரி இந்த கிளாஸ் இருக்குது பாருங்க, இது 350 ரூபா. சும்மா வடிவாக இருக்குது. அந்த கெத் மசாஜ் பண்ணுறது இருக்குது பாருங்க. இந்த இது 350 ரூபா. அதில் சின்ன பிளாஸ்டிக்கில் உதல முளைக்கையும் இருக்குது பாருங்க. இந்த இது 350 ரூபா. மற்றது வாகனங்களுக்கு ஓயில் அடிக்கிறது பம்பு பாருங்க, இது 350 ரூபா. மற்ற இந்த கத்தியெல்லாம் 350 ரூபா. இந்த கவி மற்றது பொறிக்கிறது இது என்ன சொல்கிறது, கரண்டி தானே. ஓகே, இது 350 ரூபா. வேறு இந்த பெரிய கரண்டி இருக்குது பாருங்க, இது 350 ரூபா. அப்படி இங்கே தும்முத்தறி இருக்குது, இது 350 ரூபா. சும்மா குவாலிட்டியாக இருக்குது பாருங்க, 350.